ஓம் சுவாமியே சரணமையப்பா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம், ஆலய தரிசனம் பாவ விமோச்சனம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் காட்டம்பட்டி ஊராட்சி குத்தலஅள்ளி பொன்மலையில் மிக சக்தி வாய்ந்த ஸ்ரீ ஐயப்ப சாமி ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா நாள் ஒன்று பனிரெண்டு ஈராயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை பதினான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் அருள் தரும் ஐயப்ப சாமியின் மகா கும்பாபிஷேக விழா நடைபெறும். அதைத் தொடர்ந்து காலை பத்து மணி முதல் அன்னதானம் நடைபெறும். இவ்விழாவில் அனைத்து ஊர் பொதுமக்கள், அனைத்து குருசாமி மற்றும் ஐயப்ப பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு பொன்மலை ஸ்ரீ ஐயப்பனின் அருளை பெற வருக வருக என அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்படிக்கு குருசாமி ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் குத்தலஅள்ளி. கும்பாபிஷேக விழா அனைத்தையும் உங்கள் வர்ணம் தொலைக்காட்சி மற்றும் தெய்வபக்தி தொலைக்காட்சி யூடியூப் வாயிலாக நேரலையில் காணலாம்.